புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் 5186, பக்கம் 93. தலைப்பு: தேவாலயத்தில் கொண்டிருக்க வேண்டிய நல்லொழுக்கம். ஆதார வசனம்: பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம். தாங்கள் செய்கிறது தீமையென்று அறியாதிருக்கிறார்கள். ஞானி சொல்லர்த்தமான பாதங்களையோ அல்லது சொல்லர்த்தமான நடையையோ குறித்து பேசவில்லை என்பதிலும், மாறாக தான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் நாம் ஏற்றுக்கொள்வது போன்று ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக ஞானமுள்ள ஆலோசனை சிலவற்றை கொடுக்கிறார் என்பதிலும் ஐயமில்லை. தங்களுடைய அன்றாட ஜீவியத்தில் தாங்கள் ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும் என்று அவர் கூறுவதாக அவர் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் புரிந்து கொண்டனர். உன் நடையை காத்துக்கொள், நீ போய்கொண்டிருக்கிற இடத்தை கவனி. சந்தைக்கோ அல்லது கேளிக்கை இடங்களுக்கோ செல்லுவது போன்று நீ தேவாலயத்திற்கு செல்லாதே. தேவன் தம்முடைய ஜனங்களை சந்திக்கிற இடத்திற்கு செல்லுவது போன்று அங்கு செல்வாயாக. மேலும் தேவாலயத்தில் என்ன கேட்கும் என்று ஞானி கற்பனை பண்ணுகிறார். மூடர் பலியிடுவது போல பலியிடுவதற்கு ஆயத்தமாய் இராதே என்று அவர் கூறுகின்றார். இது நகைப்பை, விளையாட்டுத்தன்மையை, புத்தியீனமான பேச்சை மற்றும் பரியாசத்தை குறிக்கின்றதாய் இருக்கின்றது. இந்த வேத வாக்கியமானது தற்காலத்திலுள்ள தேவ ஜனங்கள் யாவருடைய இருதயத்திற்குள்ளும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றாய் இருக்கின்றது. பயபக்தி என்பது மிகவும் தகுதியானதாகும். தேவன் நம்மை நித்தியமான சித்திரவதைக்குள் தள்ளிவிடுவார் என்ற பயம் நமக்கு இப்போதில்லை. இப்படிப்பட்ட தீமையான நோக்கத்தினை அவர் தம்முடைய சிருஷ்டிகள் யாதொன்றின் மீதாகிலும் கொண்டிருக்கிறார் என்று யூகிப்பதை பார்க்கிலும் நம்முடைய பரம பிதாவை குறித்து நாம் நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனாலும் சந்தைக்கு போவது போன்று நாம் தேவாலயத்திற்கு செல்லக்கூடாது. தேவனை தொழுது கொள்ளும் எல்லா இடங்களிலும் நல்லொழுக்கம் அவசியமாய் இருக்கின்றது என்ற உண்மையினை கர்த்தருடைய ஜனங்களில் அநேகர் புரிந்து கொள்வதில்லை. நிழலான ஆலயத்தில் தேவன் காணப்படாத ஒரு விதத்தில் நாம் தேவனை சபையில் பெற்றிருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். சபையின் அங்கத்தினர்கள் எங்கெல்லாம் கூடுகின்றார்களோ அங்கு தாம் காணப்படுவதாக கர்த்தர் உரைத்துள்ளார். சொல்லர்த்தமான கற்களினால் ஆன ஆலயத்தைப் போலவே ஜீவனுள்ள கற்களினால் ஆன தேவனுடைய ஆலயமும் முழுக்க பயபக்தியுடன் பார்க்கப்பட வேண்டும். நாம் அறையிலோ அல்லது சபையிலோ அல்லது கொட்டகையிலோ கூடினாலும் சரி, தேவனுடைய ஜனங்கள் அங்கு கூடியுள்ள காரியமானது அக்கட்டிடத்தினை பரிசுத்த இடமாக்குகின்றது. ஆகையால் அங்கு கூடுவதற்கு வரும் எவரும் தன் நடையினை காத்துக்கொள்ள வேண்டும். ஒருவர் வரும்போது தான் இருக்கும் இடம் யாது என்று உணர்ந்தவராய் இருக்க வேண்டும் மற்றும் கேட்பதற்கு செவி கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டுமே ஒழிய ஆரவாரம் பண்ணுவதற்கல்ல. சம்பாஷணைகள் யாவும் ஆவிக்குரிய காரியங்களின் அடிப்படையில் கட்டி எழுப்பும் பக்தி விருத்தி உண்டு பண்ணும் விதத்தில் காணப்பட வேண்டும். இப்படியாக பேச முடியவில்லை எனில் தேவ செய்தியினை கேட்டுவிட்டு கூடி பாடி கலைந்து செல்வது நலமாயிருக்கும். என்ன உரையாடல் காணப்பட்டாலும் அவ்விடத்திற்காக மாத்திரம் அல்லாமல் அத்தருணத்திற்காகவும் என்றுள்ள பயபக்தியுடன் உரையாடப்பட வேண்டும். இங்கும் அங்குமாக திரும்பி பார்த்து இந்த சகோதரர் அந்த சகோதரர், இந்த சகோதரி அந்த சகோதரி வருகின்றனர், அவர்கள் பாடுவதை நாங்கள் கேட்கிறோம் என்று சொல்லக்கூடாது. இத்தகைய நடத்தை என்பது மிகவும் தகுதியற்றதாகும். பயபக்தியை விட கர்த்தருடைய ஜனங்கள் கற்றுக்கொள்வதற்கு அவசியமாயிருக்கும் வேறு எந்த பாடத்தையும் நாம் அறியோம். பயபக்தி இல்லாத எவரையும் கர்த்தர் அழைக்கிறதில்லை மற்றும் அந்த பண்பானது பலமடைய அவர் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். ஆனால் பயம் துரத்தப்படும் போது பயபக்தி குறைவு ஏற்பட வாய்ப்பாகுகின்றது. இந்த விஷயத்திற்கு நாம் தேவாலயத்திற்கோ அல்லது திவ்ய ஆராதனை நடைபெறும் எந்த ஓர் இடத்திற்கோ செல்லுகையில் விசேஷித்த கவனம் செலுத்த வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். மற்றவர்களுடைய உரிமைகளை கருத்தில் கொள்ளுதல் எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். தேவாலயத்திற்கு செல்லுகையில் நம்முடைய நடையை நாம் கவனித்துக் கொள்ளுவது மாத்திரம் அல்லாமல் நாம் நம்மோடு எடுத்து செல்லுபவைகளை குறித்தும் நாம் கவனிக்க வேண்டும். நாம் அங்கு சுத்தமாய் செல்லுவதற்கு கவனிக்க வேண்டும். நம்முடைய வஸ்திரங்களில் பூச்சிக்களை கொண்டு போகாதபடி கவனிக்க வேண்டும். நம்மிடமிருந்து கெட்ட வாசனைகள் வராதபடிக்கு கவனிக்க வேண்டும். சரிவர பயிற்சியளிக்கப்படாத பிள்ளைகளை அங்கு கூட்டி செல்லாதபடிக்கு நாம் கவனிக்க வேண்டும். இப்படி செய்வோமேயானால் மற்றவர்களுக்கு தொந்தரவாய் இருக்கும் அபாயத்திற்குள்ளாகாதிருப்போம். பிள்ளைகளை தனியே வீட்டில் விட்டு வரும் வாய்ப்புகள் இருக்கலாம். இப்படி செய்ய முடியாவிட்டால் கூடுகைகளுக்கு வரும் விஷயத்தில் பெற்றோர்கள் சுழற்சி முறையில் வருவது நலமாயிருக்கும். பிள்ளைகள் கூடுகையில் கலந்து கொள்வது என்பது மற்றவர்களுடைய ஆவிக்குரிய நலன்களுக்கு தீங்கு விளைவிப்பதாய் இருக்கும் பட்சத்தில் அத்தகைய பிள்ளைகளை கூடுகைக்கு கொண்டு வருவதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. வகுப்பிற்கு தொந்தரவு உண்டு பண்ணாத வயதை அடைவது வரையிலும் அவர்களை வீட்டில் விட்டு வருவதற்கும் வழி ஒன்று ஏற்பாடு பண்ணப்பட வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோம். பெரும்பான்மையான பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளுடைய வழக்கங்களுக்கு பழகி போனவர்களாய் இருப்பதினால் குழந்தையினுடைய ஒவ்வொரு சலனங்களினாலும் அநேகமாக மற்றவர்கள் தொந்தரவிற்குள்ளாகுகையில் பெற்றோர்கள் இதனை உணர முடியாதவர்களாய் இருக்கின்றனர். நம்மால் உண்டாகும் இத்தகைய சோதனைகள் தவிர மற்றபடி மற்றவர்களுக்கு அவர்களது பொறுமையினை சோதனைக்குள்ளாக்கும் சொந்த சோதனைகளும் காணப்படவே செய்கிறது.
காலம் தவறாமை குணலட்சணத்திற்கான ஒரு சான்று எனும் துணை தலைப்பின் கீழ் காணலாம். சிலர் தங்களது நடையை மாத்திரம் அல்லாமல் தங்கள் கை கடிகாரத்தினையும் கவனிப்பது அவசியமாய் இருக்கின்றது. கூடுகைக்கு காலதாமதமாக வருதல் என்பது நீதி மற்றும் அன்பு இரண்டின் கொள்கைகளுக்கும் முரணானவை ஆகும். கூடுகையில் கலந்து கொள்ளுபவர்கள் யாவரும் மற்றவர்களுக்கு நீதியாய் காணப்படும் வகையில் தாங்கள் சரியான நேரத்திற்கு வரத்தக்கதாக பார்த்து கொள்ள வேண்டும். நியமிக்கப்பட்ட நேரத்திற்கு கூடுகைக்கு தாங்கள் தாமதமின்றி வரத்தக்கதாக தங்கள் அலுவல்களை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். காலம் தவறாமல் காணப்படுவதற்கும் மற்றும் மற்றவர்களுக்கு தொந்தரவளிக்காமல் இருப்பதற்குமான நம்முடைய பிரயாசங்களானது கர்த்தரினால் கிறிஸ்தவ குணலட்சணத்தினுடைய வளர்ச்சிக்கான சான்றுகளாக சந்தேகத்திற்கிடமின்றி பார்க்கப்படும் மற்றும் இவைகள் அவரால் அங்கீகரிக்கப்படும் மற்றும் இவைகள் ராஜ்யத்திற்கு நாம் ஆயத்தமாகுவதற்கு உதவுகிறதாக இருக்கும். மற்றவர்களுடைய உரிமைகளின் விஷயத்தில் அலட்சியமாய் இருப்பவன் தான் அன்பின் ஆவியில் கிறிஸ்துவின் ஆவியில் குறைவுபட்டிருப்பதை வெளிப்படுத்துபவனாய் இருப்பான். கிறிஸ்துவின் ஆவி இல்லாமல் நன்கு வளர்ச்சியடையாமல் இருப்பவன் எவனும் ராஜ்யத்தில் இடம்பெறான். ஆகையால் இவ்விஷயங்கள், அதாவது ஒழுங்கற்ற பிள்ளைகள், கூடுகைகளுக்கு தாமதமாய் வருதல் முதலானவைகள் ராஜ்யத்தில் இடம்பெறுவதற்குரிய நம் தகுதி நிலையினை பாதிப்பவைகளாய் இருக்கின்றன. இது நிமித்தம் நம்முடைய கிரியைகளின் அடிப்படையில் நாம் நியாயம் தீர்க்கப்படுகிறோம் அல்லது மற்றவர்களை அவர்களது கிரியைகளின் அடிப்படையில் நியாயம் தீர்ப்பதற்கு நாம் உரிமை பெற்றிருக்கின்றோம் என்ற அர்த்தத்தில் நாம் சொல்லுகிறோம் என்பதாகாது. குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் என்று கர்த்தர் கூறியுள்ளார். கர்த்தருடைய சித்தத்தை செய்திடுவதற்கான நம்முடைய பிரயாசங்களானது நம்முடைய இருதயங்களுடைய விருப்பங்களுக்கு சமமாய் இருக்கின்றது என்பதை நாம் காட்ட வேண்டும். இப்படியாக ஜீவிப்பதற்கான தீர்மானங்களை செயல்படுத்துவோமே ஆனால் உயிர்த்தெழுதலில் நம்முடைய மறுரூபமடைதலை நாம் அனுபவிக்கும் போது நாம் மகிழ்ச்சி அடைகிறவர்களாய் இருப்போம். ஆமேன்.